ஒரு கட்டிடம் கட்டப் போகிறோம் என்றால் கண்டிப்பாக அடிப்படை வாஸ்து தெரிந்து கொள்வது அவசியம். ஒரு கட்டிடத்தில் 4 திசைகள் இருக்கும். தெற்கு, மேற்கு, வடக்கு, கிழக்கு. தென்மேற்கு பகுதி கன்னி மூலை அல்லது குபேர மூலை என அழைக்கப்படுகிறது. வடமேற்கு மூலை வாயு மூலை என அழைக்கப்படுகிறது. வடகிழக்கு மூலை ஈசான மூலை என அழைக்கப்படுகிறது. தென்கிழக்கு மூலை அக்னி மூலை என அழைக்கப்படுகிறது. தற்பொழுது எந்தெந்த மூலையில் என்னென்ன அமைக்கலாம் என பார்ப்போம். ஹால் மத்திய ஸ்தானத்தில் அமைப்பது நல்லது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா பூஜை ரூம். பூஜை ரூம் கன்னி மூலை அல்லது குபேர மூலையில் அமைக்கிறது நல்லது. மூணாவது பார்த்திங்கன்னா பெட்ரூம். பெட்ரூம் எப்போதுமே குபேர மூலையில் தான் அமைப்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கிச்சன். கிச்சன் அக்னி மூலையில் அமைக்கிறது சிறந்தது. பிறகு பாத்ரூம். பாத்ரூம் பார்த்திங்கன்னா வாயு மூலையில் தான் கண்டிப்பாக அமைக்கணும். அதுபோல் பெட்ரூம்லேயும் இந்த மூலையில் அமைக்கலாம். வாயு மூலையில் செப்டி டேங்க் அமைய வாய்ப்பு இல்லைன்னா அக்னி மூலையிலையும் செப்டி டேங்க் போட்டுக்கலாம். அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. அக்னி மூலையிலும் போட்டுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா தண்ணீர் தொட்டி. தண்ணீர் தொட்டி எப்போதுமே ஈசான மூலையில் தான் போடணும். ஈசான மூலையில் தண்ணீர் தொட்டி போடலாம். பிறகு போர் போட்டுக்கலாம் இந்த மூலையில். தண்ணீர் டேங்க். தண்ணீர் டேங்க் எப்போதுமே குபேர மூலையில் வைக்கலாம். இதில் தான் வைக்கணும். ஏன்னா இந்த மூலை தான் உயர்ந்து இருக்கணும். அதனால் இந்த மூலையில் கண்டிப்பாக வச்சுக்கலாம். பிறகு பார்த்திங்கன்னா செப்டி டேங்க். செப்டி டேங்க் இந்த இடத்துல அமைச்சிக்கலாம். அதே மாதிரி வெளியில் பாத்ரூம் போட்டாலும் இந்த இடத்துல கண்டிப்பாக போட்டுக்கலாம். அது மாதிரி பார்த்திங்கன்னா கட்டடத்தில் ஏதாவது ஒரு மூலை இழுத்துருக்கும், இப்படி இப்படி இருக்கும்.
இப்படி இழுத்துருந்தால் ஈசான மூலை வந்து இழுத்துருந்தால் பிரச்சனை இல்லை. மற்றபடி வேறு எந்த மூலையும் குபேர மூலையோ அல்லது அக்னி மூலையோ எதுவுமே இழுத்துருக்கக்கூடாது. ஈசான மூலை மட்டும் இழுத்துருந்தால் பிரச்சனை கிடையாது. அது மாதிரி வாசல் எந்த பக்கம் வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஈசான மூலையில் வச்சிங்கன்னா சிறப்பாக இருக்கும்.